Hello friends, welcome to Off Time Office. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் 23 ஆண்டுகால நீண்ட போராட்டத்திற்கு ஒரு வழியாக முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தமிழக அரசு தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் TAPS என்ற பெயரில் புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் OPS ரத்து செய்யப்பட்டு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் CPS அமலில் இருந்தது. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த TAPS திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கான இணையான பலன்களை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு 50% ஓய்வூதியம். அதாவது அரசு ஊழியர் ஒருவர் ஓய்வு பெறும்போது வாங்கிய கடைசி மாத சம்பளத்தில் 50% தொகை மாதந்தோறும் ஓய்வூதியமாக வழங்கப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு அகவிலைப்படி உயர்வு. அதாவது பணியில் இருப்பவர்களுக்கு வழங்கப்படுவதைப் போலவே ஓய்வூதியதாரர்களுக்கும் ஆண்டுக்கு 2 முறை, 6 மாதத்திற்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும். தேர்டு, பணிக்கொடை. ஊழியர் ஓய்வு பெறும்போது அல்லது பணிக்காலத்தில் இறக்க நேரிட்டால் பணிக்காலத்திற்கு ஏற்ப அதிகபட்சமாக 25 லட்சம் ரூபாய் வரை பணிக்கொடை வழங்கப்படும். ஃபோர்த்து, குடும்ப ஓய்வூதியம். ஓய்வூதியம் பெற்று வருபவர் இறந்துவிட்டால் அவர் பெற்ற தொகையில் 60% குடும்ப ஓய்வூதியமாக அவரது வாரிசுகளுக்கு வழங்கப்படும். ஃபிஃப்த்து, பங்களிப்பு தொகை. CPS திட்டத்தில் பிடிக்கப்படும் 10% பங்களிப்பு தொகை இந்த திட்டத்திலும் தொடரும். ஆனால் 50% பென்ஷன் வழங்க தேவையான கூடுதல் நிதியை முழுவதுமாக தமிழக அரசு ஏற்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அரசு ஊழியர் ஓய்வு பெறும்போது அவரது கடைசி மாதத்தின் அடிப்படை சம்பளம் 1 லட்சம் என்று வைத்துக்கொண்டால், புதிய TAPS திட்டத்தின்படி அவருக்கு 50% அடிப்படை ஓய்வூதியமாக, அதாவது 50,000 ரூபாய் அடிப்படை ஓய்வூதியமாக கிடைக்கும். இதனுடன் அந்த நேரத்தில் நடைமுறையில் உள்ள அகவிலைப்படி சேர்த்து வழங்கப்படும். துரதிருஷ்டவசமாக அவர் இறக்க நேரிட்டால் அவரது குடும்பத்திற்கு இந்த 50% தொகையில் 60%, அதாவது 30,000 ரூபாய் குடும்ப பென்ஷனாக கிடைக்கும்.
இந்த திட்டத்தின் கூடுதல் பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்ச ஓய்வூதியம், அதாவது 10 ஆண்டுகள் பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் ஓய்வு பெறுபவர்களுக்கும், விருப்ப ஓய்வில் அதாவது VRS செல்பவர்களுக்கும் ஒரு குறைஞ்சபட்ச ஓய்வூதியம் வழங்குவதை அரசு உறுதி செய்துள்ளது. சிறப்பு கருணை ஓய்வூதியம், அதாவது CPS திட்டத்தில் சேர்ந்து இந்த புதிய திட்டம் வருவதற்கு முன்னரே ஓய்வு பெற்ற சுமார் 48,000 பேருக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதிச்சுமை: இந்த திட்டத்திற்காக தமிழக அரசு ஆண்டுதோறும் 24,000 கோடி முதல் 25,000 கோடி வரை கூடுதல் செலவை ஏற்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த TAPS திட்டம் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு இணையான பலன்களை அப்படியே வழங்குவதால் அரசு ஊழியர் சங்கங்கள், ஜாக்டோ ஜியோ அமைப்பு இதை வரவேற்று தங்கள் போராட்டங்களை ரத்து செய்துள்ளன. இந்த திட்டம் குறித்து விரிவான அரசாணை விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.